இறைவா, என்னை எதற்காக ஒரு மகனாக படைக்க வேண்டும்? வாழ்க்கை தொடக்கத்திலே இருக்க துரைத்து கொடுத்து விட்டாயே இறைவா, துரைத்து கொடுத்து விட்டாயே. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்தில் சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ணு, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சே தென்னை அதை நம்பி இருக்குது மண்ணே. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அது தாய் யாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்தில் சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது
அது நம்பி இருக்குது மண்ணே.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேடு புள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளே உள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேடு உள்ளே, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஒரு நதி ஒரு தனக்கு சொந்தமில்லை அம்மா, ஒரு நதி ஒரு தனக்கு சொந்தமில்லை அம்மா, ஓட்டு கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா.
அந்த ஓட்ட வீட்டுக்கார இங்கு சொந்தமில்லா சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சே தென்னை நம்பி இருக்குது மண்ணே. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அது தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பே தந்தா, தாய் பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து புட்டா.
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தாம், தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா.
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பே தந்தா, தாயப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சூரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சே தென்னை, அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அது தாய் யாரு தந்தை யாரு கூறம்மா, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
இறைவா, நான் யாருக்கு தீங்கு செய்தேன்? யார் கொடியை நான் கெடுத்து எனக்கு ஏன் இப்படிப்பட்ட சோதனை? சின்ன சிறு வயதிலேயே என்னுடைய தாய் தந்தையர்கள் எங்களை விட்டு பிரிந்து விட்டார்கள். அன்றிலிருந்து இன்று வரை என்னுடைய தங்கை சாந்தி அமரனாகிய நானும் இருவரும் தன்னும் தனிமையில் வாடிக்கொண்டிருக்கிறோம். என்னுடைய தங்கையை தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தை வளர்த்து ஆளாக்கி இருக்கிறேன். ஆனால் என் தங்கையை காப்பாற்ற இந்த பாவி பிச்செடுத்து தான் காப்பாற்றுகிறேன். இந்த நிலைமை என்னுடைய தங்கைக்கு தெரிந்தால் என்னுடைய தங்கை என்ன பாடுபடுமோ தெரியவில்லையே. சாந்தி,
ஏ ஊரு மதுரை பக்கம் ஏ பாட்டு மனசுல நிற்கும், நான் பாடும் நேரம் ரா போதுதான்.
ஏ ஊரி மதுரை பக்கம் ஏ பாட்டு மனசில் நிற்கும் நான் பாட நேரம்
ரா போதுதான்.
நிலவும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் போதுதான். என்னோடு நூலும் இல்லை, உன்னோடு வானும் இல்லை, காத்தோடு போகும்
காத்தாடினா ஏ ஊரு மதுரை பக்கம் ஏ பாட்டு மனசுல நிற்கும், நான் பாடும் நேரம் ரா போதுதான்.
யாரோ ஆசைப்பட்டா ஜங்கி வைக்கும் எந்த அண்ணா, என் வாழ்க்கை என்ன ஆச்சு?
நான் கேட்கிறேன்.
ஊராரே எட்டி விட்டு ஏறி நிற்கும் நன்னந்தனியே, அதே போல உன்னை தானே நான் பார்க்கிறேன்.
விதியோடி வாழும் என் தெய்வமே, விதியோடி வாழும் என் தெய்வமே, உனக்காக வாழ்ந்த என் செல்வமே, பார்த்தாலே சோகம் தீரும்.
அதனால பாடுறேன். ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில நிற்கும், நான் பாடும் நேரம் போதுதான்.
எல்லோருக்கும் வாங்க இங்கே எண்ணம் போல வாங்கலம்மா, வாய் கண்ணை விட்டு தண்ணீரே வந்தாலே வரவில் வைப்போம், விட்டு போனால் எவரில் வைப்போம், வேண்டாத வாதம் எல்லாம் ஏன் தகனம். பூ பூத்ததெல்லாம் காயாகுமா, பூ பூத்ததெல்லாம் காயாகுமா, காயானதெல்லாம் கனியாகுமா, இதுக்காக வாழலாமா?
அதனால பாடுறேன். ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில நிற்கும், நான் பாடும் நேரம் போதுதான். நீர் தூங்கும் நிலவும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் போதுதான்.
அண்ணா, இந்த தங்கையை காப்பாற்றுவதற்காக எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு காப்பாற்ற தெரியாதுன்னா, நான் கேட்கவெல்லாம் கேட்டபடியே அனைத்தும் வாரி வாரி கொடுக்கிறீங்க. நீ செய்யக்கூடிய வேலை என்ன வேலைன்னு தெரியலன்னா, உனக்காக ஒரே தங்க ஒப்பற்ற தங்கை பிறந்து உனக்கு பாரமாக இருக்கின்றனா, அதை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். ஆயிரம் சந்தோஷமா இருக்கிறேன், ஒன்றுமே புரியவில்லை அண்ணா. உன்னை பார்க்க வேண்டும் என்று ஆவலாக இருக்கிறேன் அண்ணா.
தங்கை
ஆமா, எங்க என்ன சென்று வருகிறேன்
வேலைக்கு போய் வரோம்மா.
அண்ணா? நான் கேட்கவெல்லாம் தங்கா வேலைக்கு சென்று வருகிறேன், வேலைக்கு சென்று கூறுகிறீர்களே, அப்படி நீ செய்யக்கூடிய வேலை என்னென்ன வேலை அது?
அந்த வேலையை நீ பார்க்க கூடாதும்மா.
இல்லையண்ணா.
அந்த வேலையை நீ பார்த்த உன்னுடைய மனது புண்பட்டு விடும்.
அண்ணா, இதனால் வரை உன்னை கேட்டது கிடையாது. நீ செய்யக்கூடிய வேலை நான் பார்க்கிறது ரொம்ப ஆவலா இருக்க. அப்படி எப்படி வேலை என்னென்ன வேலை அது?
விவசாயமா? விவசாயம்.
விவசாய வேலையா?
ஆமா, உண்மையாக.
உண்மையதான் சொல்கிறீங்களா? சத்தியமாக நீ செய்யக்கூடிய வேலை விவசாய வேலை தானா?
ஆமா.
மாற்றம் என்பது கிடையாது.
இல்ல இல்ல, உண்மையாக.
உண்மையாக அண்ணா, அண்ணா அதெல்லாம் போகட்டும். உன் இடத்துல உன்னை கேட்கணும் கேட்கணும்னு எனக்கு நீங்க ஒரு ஆசை என்ன?
என்னம்மா கேட்க போற?
கண்டிப்பா விளக்கத்தை சொல்வீர்களா அண்ணா?
சொல்றேன்.
நிச்சயமாக இந்த தங்கையில போய் சொல்லக்கூடாது, சொல்வீர்களா?
சொல்ல மாட்டேன்.
ஆமா அண்ணா, இது என்னடா இது?
அடடி, இது முத்துமணி.
என்ன பண்ணி இது?
முத்துமணி. இது பவளமணி.
மணி
அண்ணா, இதோ முத்துமணி, இது பாலமணி கூறுங்க. ஆமா, இது என்ன இது?
சாந்தி, சாந்தி, எனக்கு பசி இருக்குது, பசி பொறுக்க முடியல, மாமா சாப்பாடு கொடு.
அண்ணா, இதை பத்தி கேட்கலா? தங்கா பசி எடுக்குது பசி சொல்லுது. அப்படி இது என்னதானே இது?
அடடே, இதை பற்றி சொல்ல வேண்டும். சொல்றேம்மா, சொல்றேன். ஆனா இப்பொழுதல்ல, காலம் வரும், நேரம் வரும், அப்ப சொல்றேம்மா.
கண்டிப்பாக இதை பண்ணலாம்.
நிச்சயமாக.
சரி, அது போகட்டும். சரி அண்ணா, இத பாருங்க, இன்னொரு ஆசை ஒண்ணு இருக்குது அண்ணா.
என்ன ஆசை?
அண்ணா, இந்த தங்கை எப்போது எதை கேட்டாலும் வாரி வாரி கொடுக்குறீங்க. ஆனா இன்று உன்னிடத்தில் ஒன்று கேட்க போறேன், அது கண்டிப்பாக தெரியுங்கண்ணா.
என்னம்மா கேட்க போற?
அண்ணா, உன்னிடம் தங்கைக்கு இருப்பது இந்த ஒரே ஒரு ஆடைதான், மாற்றி கட்ட ஒரு ஆடை கிடையாது.
ஒரே ஒரு ஆடை இல்ல.
அதனால எனக்கு ஒரே ஒரு புத்தம்புது ஆடை ஒன்று வேணும்ண்ணா.
தங்கா, என்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தும் நீதான் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்க நீ எதை கேட்டாலும் வாங்கி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா,
சீக்கிரம் வந்துருந்தா உனக்காக காத்திருவேன்.
சென்று வருகிறேன். இறைவா, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கையை காப்பாற்ற இந்த பாவனர் வீதி வழியாக சென்று பிச்செடுக்கிறேன் ஐயா. என் தங்கையை காப்பாற்றுவதற்காக உங்களால் என்ன உதவி செய்யுங்கள் ஐயா, உங்களால் என்ன உதவி செய்யுங்கள் ஐயா. இறைவா, ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயோ கட்டிலே தூங்கு, மரக்கட்டையிலே வேக போரே அப்பா நீ போரே, உன் பேரே நான் தூக்கி போரே.
ரெண்டு கட்ட வரல கட்டி முடிச்சு கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போரே அப்பா நீ போரே, ஓ தேரே நான் தூக்கி போறேன்.
அப்பா ஓடி போனான். ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயோ கட்டிலே தூங்கு, மரக்கட்டையிலே வேக போரே அப்பா நீ போரே,
மரக்கட்டையில வேக ஓ தேரே
தேரே நான் தூக்கி போரே.
நான் தூக்கி போறேன்.
ஐயா, உங்களால் என்ன உதவியை செய்யுங்கள் ஐயா, என் தங்கையை காப்பாற்ற வேண்டும் ஐயா.
அப்பவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்களிலே கண்ணீர் கோலந்தா.
அப்பா
அப்பா ஏ கடவுள் எங்க வாழ்க்கையிலே எங்க குடும்பத்துக்கு தந்த சோகந்தான். பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, மஞ்சள் முகம்
பூவும் இல்லே அம்மாவுக்கு பொட்டும் இல்லே.
மஞ்சள் முகம் நெய் இல்லாம பூத்ததில்லை. அப்பா பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை போரு அப்பா நீ
போற அப்பா நீ போற, போத்தேரே நான் தூக்கி போறேன்.
உன் தேரே நான் தூக்கி போறேன்.
ரெண்டு கட்ட வரல கட்டி முடிச்சு கட்டில தூங்க மர கட்டையில வேக போற அப்பா நீ போற, போத்தேரே நான் தூக்கி போறேன்.
அப்பா எங்களை விட்டு போய் விட்டீங்களே அப்பா. அப்பாவும் உடம்பு சுடுகாட்டுலதான் இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா.
அப்பா
நீ உடைச்ச ரத்தநாதம் எல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சுப்பா. எங்க அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை.
எங்க அப்பா எங்களே கஷ்டப்பட விட்டதில்லை.
கோபம் கோபம் வந்தா கூட எங்களை திட்டியதில்லை. அப்பா ராஜா வாழ்க்கை வாழ்ந்த உன் மனைவி மடியில மண்ணா சாஞ்ச போரு அப்பா நீ போரு, உன் தேரே நான் தூக்கி போறேன்.
போற அப்பா நீ போற. ரெண்டு கட்ட வரல கட்டி முடிச்சு கட்டில தூங்க மர கட்டையில வேக போற அப்பா நீ போற, ஓ தேரே நான் தூக்கி போறேன்.
இறைவா, என் தங்கையை காப்பாற்றுவதற்காக நீங்கள் போட்ட இந்த பிச்சையை வைத்து என்னுடைய தங்கையை காப்பாற்றுகிறேன். என் தங்கை கேட்ட புத்தமுது ஆடை வாங்கி தருவதற்காக இப்போது செல்கிறேன். என் தங்கையை சந்திக்கிறேன். புத்தமுது ஆடை வாங்கி கொடுத்து மனமகிழ்ச்சி தேடுகிறேன். பூமகனே பூமகனே, புனித மண்ணில் சாய்ந்தாயோ. தமிழ் மகனே தமிழ் மகனே, தரணியிலே சாய்ந்தாயோ, நீ எங்களை விட்டு பிரிந்தாயோ.
பூமகனே பூமகனே புனித மண்ணில் மறைந்தாயோ.
அப்பா, எங்களை ஒரு வார்த்தை ஏன் அழுகிறீர்கள் கேட்க மாட்டீர்களா அப்பா? பூமகனே பூமகனே, புனித மண்ணில் சாய்ந்தாயோ. தமிழ் மகனே தமிழ் மகனே, தரணியிலே சாய்ந்தாயோ, எங்களை விட்டு பிரிந்தாயோ. அப்பா, அன்பான கல்லெடுத்து அழகழகாய் சிலை வடித்தேன். சிலை வடிக்கும் நேரத்திலே கல்லுடைந்து போனதப்பா. அன்பான கல்லெடுத்து அழகழகாய் சிலை வடித்தேன். சிலை வடிக்கும் நேரத்திலே கல்லுடைந்து போனதப்பா. உன் முகத்தை நான் பார்க்க, என் முகத்தை நீ பார்க்க, உன் முகத்தை நான் பார்க்க, என் முகத்தை நீ பார்க்க, இருவருக்கும் இடையினிலே இருள் சூழ்ந்த கதையாச்சி.
பூமகனே பூமகனே புனித மண்ணில் மறைந்தாயோ.
ஒருத்திக்கு ஒரு மகனாய், உத்தமியின் திருமகனாய் நீ பிறந்த கோலம் என்ன, எங்களை பிரிந்த மாயம் என்ன?
ஒருத்திக்கு ஒரு மகனாய் உத்தமியின் திருமகனாய் நீ பிறந்த கோலம் என்ன, எங்களை பிரிந்த மாயம் என்ன? உன் முகத்தை நான் பார்க்க என் முகத்தை நீ பார்க்க, உன் முகத்தை நான் பார்க்க என் முகத்தை நீ பார்க்க, இருவருக்கும் இடையினிலே இருள் சூழ்ந்த கதையாச்சு. பூமகனே பூமகனே புனித மண்ணில் சாய்ந்தாயோ.